2 ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப். தினமும் 2 spoon Lion date syrup.
Lion date syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
குட் நைட், லவ்வர் படங்களின் வெற்றியை தொடர்ந்து நடிகர் Manikandan Kudumbasthan படத்தில் நடித்துள்ளார். நக்கலைட்ஸ் யூடியூப் சேனல் மூலம் பிரபலமான ராஜேஸ்வர் காளிசாமி இயக்கியுள்ளார். இந்த படத்தின் புரமோஷன் நிகழ்ச்சி கோவை சரவணம்பட்டியில் நடைபெற்றது.
ஸோ Kudumbasthan அப்படிங்கிற படம் வந்துல சார் சொன்ன மாதிரி தான், இது எல்லா வீட்லேயுமே தினசரி நடக்கிற ஒரு நிறைய சம்பவங்களோட தொகுப்பு தான் இந்த படம். எனக்கு இந்த கதையை வந்து இவங்க சொன்ன விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னைக்கு தேதிக்கு அவங்க வந்து ஒரு சாகசம் இருக்கிற ஃபில்ம், ஒரு அட்வென்ச்சரஸ் ஃபிலிம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க எழுதுறத. ஸோ என்ன அட்வென்ச்சரை பத்தி எழுதலாம், மலை ஏறுறதை பத்தி எழுதலாமா, நடுக்கடலை நீந்துறதை பத்தி எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இன்னைக்கு தேதிக்கு ஒரு குடும்பம் நடத்துறதே பெரிய சாகசம் தான், அதை பத்தி எழுதலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த கதையை எழுதி முடிச்சிருந்தாங்க. நான் அதோடைய பிச்சிங்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனாலதான் இந்த படத்தை நான் எடுத்து பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ரெண்டுமே ஒரு குடும்பம்னா எல்லாமும் உண்டு தானே சார், சுகதுக்கம் ரெண்டுமே இருக்கும் தான். பட் ஆனா அதை ரொம்ப ரொம்ப சோகமான பூச்சி இல்லாம பயங்கர சிரிக்க சிரிக்க சந்தோஷமா, இப்ப போஸ்டர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அதுல ஒரு தொனி தெரியுது இல்ல, பயங்கர சந்தோஷமா காமெடியா அப்படியான ஒரு அப்ரோச் தான் இந்த படம். ரொம்ப பிடிக்கிற மாதிரி ஜனரஞ்சகமா ஃபன்னியான ஃபில்மா தான் இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, அஜித் சார் வந்து என்னைக்குமே அக்ராஸ் ஜென்ரேஷன் அவர் பெரிய இன்ஸ்பிரேஷன் தான், பெரிய ஐகான் தான். ஏன்னா அவருடைய தொடர் அந்த பேஷனை நோக்கின சேஸ் வந்து பயங்கரமா நிறைய, ஐ மீன் அவர் ஒர்க் பண்ணும்போதுமே அவர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், அவர் என்னைக்குமே வந்து அவரோட பேஷனை வந்து என்னைக்குமே கைவிட்டதில்லை. அதோடைய ஃப்ரூட்ஸ் வந்து அவருக்கு கிடைச்சிட்டே இருக்கிறதுங்கிறது இன்னும் எனக்கு இன்ஸ்பைரிங்கா இருக்கு. ஓகே, நம்மளாலையும் முடியும், தொடர்ந்து சேஸ் பண்ணிட்டே இருந்தா அதை பிடிச்சிட முடியும்.